தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.
Rajiv Gandhi கொலை வழக்கு தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய கரும்புள்ளியோ அதேபோல் எம்ஜிஆர் ஆட்சியில் இந்திய வரலாற்றில் அழிக்க முடியாத வடுவாக ஒரு சம்பவம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சம்பவம்தான் இந்திராவை பழிவாங்க திமுக செய்த செயல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை திமுகவில் தனிப்பெரும் தலைவராக வலம் வந்த எம்ஜிஆர் பின்னாளில் அண்ணா திமுக என்னும் கட்சியை தொடங்கி திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். கட்சி ஆரம்பித்து ஐந்தே ஆண்டுகளில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தில் தனி பெரும்பான்மையோடு நூற்று முப்பது இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கிறார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடித்தபோது எம்ஜிஆர் தனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வேண்டுமென கேட்க அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சியை பிடித்த எம்ஜிஆர் தனக்கு அன்று மறுக்கப்பட்ட சுகாதாரத்துறை இலாக்காவை தனது கட்டுப்பாட்டிலேயே வைத்தார். மத்தியில் ஜனதா கட்சியிலிருந்து மொரார்ஜி தேசாய் பிரதமராகிறார். இந்திரா காந்தி ஆட்சியை இழந்த தருணம். இதற்கு முன் ஆட்சியில் இந்திரா காந்தி மீசா நெருக்கடி காலகட்டத்தில் பல்வேறு தடைகளை கொண்டு வந்தார். அந்த சமயத்தில் மாநில கட்சிகள் அனைத்தையும் தடை செய்யப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவல் வர அதிமுக என்ற தனது கட்சியை அனைத்திந்திய அண்ணா திமுக என்று பதிவு செய்தார் எம்ஜிஆர். ஆட்சியை இழந்த கருணாநிதியும் இந்திரா காந்தியும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நோக்கில் சுற்றுப்பயணம், பொதுக்கூட்டம் என தொண்டர்களுக்கு புத்துயிர் ஊட்டிய தருணம் அது. ஒரு பக்கம் சட்டமன்றத்தில் அதிமுக அரசை கேள்விக்கணைகளால் துளைத்தெடுக்கிறது திமுக. மறுபக்கம் முன்னாள் பிரதமர் என்ற அடிப்படையில் இந்திரா காந்தியின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய கட்டாயம். சொல்லப்போனால் தமிழகத்தில் திமுகவிற்கும் இந்திரா காந்திக்கும் தான் பிரச்சனையே தவிர எம்ஜிஆருக்கும் இந்திரா காந்திக்கும் அல்ல. இந்திரா காந்தி தமிழகத்திலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற அறிவிப்பு வெளியானது. முன்னாள் பிரதமர் என்றால் அவருக்குரிய பாதுகாப்பு அளிப்பது மாநில அரசின் கடமை. ஆனால் திமுகவினர் எமர்ஜென்சி காலத்தில் பட்ட துன்பத்திற்கு பழிதீர்க்கும் முயற்சியாக இந்திரா காந்தி செல்லுமிடமெல்லாம் கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை அறிவிக்கிறது. இச்சம்பவம் எம்ஜிஆர் அரசுக்கு மீண்டும் அழுத்தத்தை அளிக்கிறது. வைகோ, கோசி மணி, ஆற்காடு வீராசாமி, பொன் முத்துராமலிங்கம், எல் கணேசன் என ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமை ஏற்று போராட்டத்தை நடத்துபவர்கள் பட்டியலையும் வெளியிடுகிறது திமுக. எமர்ஜென்சியில் ஏற்பட்ட வடுக்களை நினைத்து திமுக தொண்டர்கள் படைசூழ இந்திரா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்திற்கு தயாராகின்றனர். அக்டோபர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்று சென்னை விமான நிலையம் வந்திறங்கிய உடனே கருப்பு கொடி போராட்டத்தை தொடங்கிவிட்டனர் திமுகவினர்.
இந்திரா காந்தியின் முகத்திற்கு முன்பே கருப்பு கொடியை காட்டிய திமுகவின் ஸ்ரீதரன் சென்னையில் கைதாகிறார். எங்கு பார்த்தாலும் கருப்பு கொடியுடன் திமுகவினர் எதிர்ப்பை காட்ட நிலைமையை சமாளிக்க முடியாமல் திணறியது அதிமுக அரசு. தென் மாவட்டங்களுக்கு பொன்முத்துராமலிங்கம் தலைமையில் மதுரை விமான நிலையத்தில் கருப்பு கொடி போராட்டம் நடைபெற்றது. எம்ஜிஆர் அதிமுக தொடங்கப்பட்ட போது முதல் நாடாளுமன்றத்தில் மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெறச் செய்தபோது திமுக சார்பில் நின்று தோல்வியடைந்த அதே பொன்முத்துராமலிங்கம் தான் இந்திரா காந்திக்கு எதிராக மதுரையில் கருப்பு கொடி காட்டுவதற்கு தலைமையேற்று நடத்துகிறார். எதிர்பாராத விதமாக மதுரை விமான நிலையத்திலிருந்து திறந்த காரில் இந்திரா காந்தி சென்றபோது காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் கலவரம் ஏற்பட நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறை தனது கடமையை செய்கிறது. இந்திரா காந்தி வந்த வாகனம் அடித்து நொறுக்கப்பட்டது. நிலைமையை அறிந்து சுதாரித்துக் கொண்டு காரில் இருந்த ஜி கே மூப்பனார் மற்றும் படநெடுமாறன் இந்திரா காந்தியை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட காரின் மீதே கற்கள் வீசப்படுகிறது. சமயோஜிதமாக செயல்பட்ட நெடுமாறனும் மூப்பனாரும் இந்திரா காந்தியை காரின் சீட்டுக்குள் அடியில் நகர்த்தி அவர் மீது தலையணையை வைத்து பாதுகாத்தனர். தவறுதலாக இந்திரா காந்திக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்தால் தமிழகத்திற்கு மாபெரும் கரும்புள்ளியாகவே அந்நாள் அமைந்திருக்கும். சென்னையில் கருப்புக்கொடி போராட்டத்திற்கு தயாரான திமுகவினரை முன்னேற்பாடாக கைது செய்கின்றனர். இந்திரா காந்தி பாதுகாப்பாக டெல்லி அனுப்பி வைக்கப்பட்டார். திருப்பரங்குன்றம் முன்னாள் எம்எல்ஏ காவேரி மணியம், முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம், வைகோ, தென்னரசு உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மீது இந்திரா காந்தியை கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டதாக வழக்கு தொடுக்கப்பட்டது. கைதான திமுகவினர் ஒரு மாதத்திற்கும் மேல் சிறையில் அடைக்கப்பட்டனர். இன்றளவும் ராஜீவ்காந்தி தமிழகத்திற்கு வந்தபோது நிகழ்ந்த சோகத்தை போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு நிகழ்வு நடைபெறாமல் தடுத்தவர்கள் நெடுமாறனும் மூப்பனாருமே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.